அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் மிதுன ராசினருக்கு தற்சமயம் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு செல்கிறார். மீன ராசி நீர் சம்பந்தமான இடத்திற்கு செல்கிறார். ஆகவே சிலர் வெளிநாடுகளில் ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். வெளிநாடு சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி துறைகளில் ஈடுபடலாம். மிதுன ராசினருக்கு மூன்றாம் பார்வையாக விரய ராசி ரிஷப ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக சனி பகவான் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். பதினோராம் பார்வையாக தங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கிறார். சனி பகவான் தனது மூணாம் பார்வையால் விரயஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையில் சுகஸ்தானத்தையும் அடுத்து ஏழாம் இட பத்தாம் பார்வையால் ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தையும் பார்வையிடுவார். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் முன் ஜென்ம கர்மாவை அழித்து ஆன்மாவை சுத்தப்படுத்தி பிறவி நிலையை அடையலாம் என்பதை சொல்லிக் கொடுப்பார். வேலை வாய்ப்பினை கொடுத்து கஷ்டப்பட்டு உழைத்து அதன் மூலமாக நமது ஆத்மா ஆன்மாவை சுத்திகரிப்பு செய்வார். அரசியல் ஆர்வம் அதிகரிக்கும். அரசியல் ஈடுபடலாம், போட்டிகள் வெற்றி பெறலாம், கட்சிக்குள் புது பதவிகள் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு அரசியல் பதவிகள் எதிர்பாராத பதவிகள் தேடி வரும். செல்வாக்கு உயரும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கர்மம் செய்ய ஆண் வாரிசு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய மூன்றாம் பார்வை விரய ராசி ரிஷபராசி ஏற்படுகிறது. ஏழாம் பார்வை நான்காம் இடமாகிய சுகஸ்தானம் கன்னி ராசிக்கு ஏற்படுகிறது. பத்தாம் பார்வை தனுசு ராசிக்கு ஏற்படுகிறது, கலஸ்தரஸ்தானத்திற்கு ஏற்படுகிறது. ஆகவே தங்களுடைய கர்மாவை கழிக்கலாம். அரசியலில் ஆர்வம் அதிகரிக்கும். இதுவரை கட்சிக்குள் பதவி இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு நல்ல உயர் பதவிகள் கிடைக்கும். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண் குழந்தை பெரும்பாலும் பிறக்கும்.
பூர்வீக சொத்து தொடர்பான சர்ச்சைகள் வழக்குகள் முடிவுக்கு வரும். சனி சாதகமாக இருப்பதால் கோர்ட் கேசுகளில் வெற்றி பெறலாம். பூர்வீக சொத்து தொடர்பான சர்ச்சைகள் வழக்குகள் முடிவுக்கு வரும். தம்பதிகள் தொழில் அல்லது வேலைக்காக இடம் பெயரலாம். நண்பர்கள் சகோதரிகளா சகோதரர்களால் கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தற்போது தைரியமாக கூட்டு தொழில் செய்யலாம். தகப்பனாருடன் ஏற்பட்ட வருத்தம் மறையும். முக்கியமான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். காதல் கலப்பு திருமணம் நடைபெறலாம். வாழ்க்கையில் பிடிப்பு தைரியம் அதிகரிக்கும். முயற்சிகளுக்கும் திட்டமிடுதலுக்கும் குடும்ப உறவுகள் உதவியாக ஆறுதலாக பக்கபலமாக இருப்பார்கள். வருமான வரி கட்டக்கூடிய அளவுக்கு தங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் மிதுன ராசியினருக்கு சனி நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தான் பயப்பட வேண்டும். ஆக மிதுன ராசியினருக்கு சனி பத்தாம் இடத்துக்கு செல்வது ஒரு பொற்காலம். அவர்கள் செய்ய வேண்டியது உடல் ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அன்னதானம் செய்யலாம். ஆடைகள் எடுத்து கொடுக்கலாம். ஆடைகள், உணவு, உடை மிகப்பெரிய தானம். ஆக குடை வாங்கி தரலாம். குடை இல்லாதவர்களுக்கு குடை வாங்கி தரலாம். மழை காலத்திற்கும் வெயில் காலத்திற்கும் உதவிகரமாக இருக்கும். உடைகள், கம்பளி, போர்வை எடுத்து கொடுத்தாலும் மிக நன்மை பயக்கும். சனியினால் எந்த விதமான பாதிப்புகள் அவர்களுக்கு உண்டாகாது. ஆக தொழில் ஸ்தானத்திற்கு வருவதால் தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். லாபங்கள் இரட்டிப்பு மடங்காகும். பங்காளிகளுக்குள் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், நீண்டகால பிரச்சனைகள் அனைத்துமே மறையும். அடுத்து ஆயுள் காரகன் என்போம் சனி பகவானை. ஆயுள் காரகன், தொழில் காரகன், ஆயுள் கெட்டி. எந்த விதமான எத்தனை நோய் இருந்தாலும் ஆயுளுக்கு பங்கம் வராது. ஆகவே நன்மைகளை வாரி வழங்குவார். அடுத்த ஐந்து ஆண்டுகள் சனி பகவான் உங்களுக்கு நன்மைதான் கொடுப்பார். தற்போது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்து அவர் லாபஸ்தானத்துக்கு செல்வது மிக மிக நன்மை பயக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.